63 நாயன்மார்கள் கதைகள். திருக்குறிப்பு தொண்டர் நாயனார் புராணம். உமாதேவியார் 32 அறங்களையும் புரிந்து சிவபெருமானை வழிபட்டு பெருமைமிக்க காஞ்சி என்னும் திருத்தலத்திலே ஏகாலியர் மரபிலே தோன்றிய சிவதொண்டர்தான் திருக்குறிப்பு தொண்டர். சிவனடியார்களின் குறிப்பறிந்து தொண்டாற்றும் ஆற்றல் மிக்கவர். அதனால இவருக்கு இந்த சிறப்பு பெயர் கிடைத்தது. அடியார் ஆடைகளோட மாச கழிப்பதால தம்மோட பிறப்பின் மாசும் கழியும் அப்படிங்கிற தத்துவத்தை உணர்ந்த இந்த பெரியார் தொண்டர்களின் துணிகளை துவைத்து கொடுக்கும் பணியில ஈடுபட்டு இருந்தார். அடியார்களின் பக்தியையும் புகழையும் அன்பையும் உலகறிய செய்யும் இறைவன் திருக்குறிப்பு தொண்டரின் பெருமையையும் உலகறிய செய்ய திருவுள்ளம் கொண்டார். ஒரு நாள் இறைவன் கந்தல் உடுத்துக்கொண்டு மேனியிலே திருநீறு விளங்க திருக்குறிப்பு தொண்டர் இல்லத்திற்கு எழுந்தருளினார். அப்பொழுது குளிர்காலம். குளிரினால் நடுங்கிக் கொண்டே வந்தார் எம்பெருமான். அடியாரின் வருகையைக் கண்ட தொண்டர் விரைந்து சென்று அடியாரின் அடிபணிந்து அவரை வரவேற்று அமர செய்தார். மெலிந்த உடல், திருவெண்ணீற்று பிரகாசம், அழுக்கடைந்த கந்தல் துணி இவற்றைக் கண்டு மனம் வருந்தினார் திருக்குறிப்பு தொண்டர். அடியாரை நோக்கி, ஐயனே, தங்கள் திருமேனி சொல்ல முடியாத அளவிற்கு இளைத்திருப்பதற்கு யாது காரணமோ அப்படின்னு வினாவினார். இறைவன் குறுநகை புரிந்தார். அதன் பொருளை புரிந்து கொள்ள முடியாத திருக்குறிப்பு தொண்டர், தேவரீர் எம் இல்லத்திலே எழுந்தருளியது எமது பாக்கியம்தான். மேலும் எனக்கு புண்ணியம் தரக்கூடியது அடியாரின் ஆடையை சுத்தம் செய்து தருவதற்கு எமக்கு ஐயன் இடும் கட்டளைதான். அதனால தங்கள் ஆடையை என்னிடம் தாருங்கள், தங்கள் மேனியில் உள்ள திருநீறு போல சுத்தமாக வெளுத்து தர்றேன் அப்படின்னு பணிவோட கேட்டார். அன்பின் அமுதமொழி கேட்டு சிவனார் பெரும் மகிழ்ச்சி அடைந்தவர் போல பாவனை செய்து, ஐயோ, இக்கந்தலை உம்மிடம் கொடுத்துவிட்டு யாம் என்ன செய்வது? தாங்க முடியாத இந்த குளிர்காலத்துல இந்த துணியையும் வெளுப்பதற்காக உன்னிடம் கொடுத்துட்டா ஏன் பாடு திண்டாட்டம்தான் அப்படின்னு சொல்றாரு. திருக்குறிப்பு தொண்டர் முகத்துல வேதனை படருது. தொண்டர் கவலையும் கலக்கமும் மேலிட மீண்டும், தேவரீர் அங்கனம் இயம்பலாகாது அப்படின்னு சொல்றாரு. சிவபெருமான் கொஞ்ச நேரம் சிந்திப்பவர் போல பாவனை செய்கிறார். மாலை மயங்குவதற்குள் துவைத்து சுத்தமாக உலர்த்தி எம்மிடம் சேர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்தி நீங்குவதற்குள் தங்கள் துணியை சுத்தமா வெளுத்து கொண்டு தர்றேன் அப்படின்னு சொல்றாரு அடியார். சிவபெருமான் அப்படின்னா நல்லது, ஏன்னா இது குளிர்காலம், எம்மால குளிர சற்று கூட பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தொண்டரை சோதிக்க வந்த சிவபெருமான் கந்தல் துணியை கொடுக்கிறாரு. அவரும் கந்தலை கண்கள்ல ஒற்றிக்கொண்டு நீர்த்துறை நோக்கி களைப்போடு புறப்படுறார். நீர்த்துறையை அடைந்த தொண்டர் ஆடையை துவைக்க தொடங்குறாரு.
இறைவன் வருணனுக்கு கட்டளையிடுறார். உடனே வருண பகவான் பூலோகத்துக்கு புறப்பட்டார். அனல் சூழ்ந்த வானம் திடீர் என்று கார் மேகங்களால மூழ்குது. எங்கும் கும்மிருட்டு கவ்விக்கொண்டது. தொண்டரின் இதயத்திலும் இருள் சூழ்ந்து கண்கலங்குறாரு. மழை பயங்கரமா பெய்ய தொடங்குது. இடியும் மின்னலும் ஒன்றோடு ஒன்று கலந்து பயங்கரமா மாறுது. பேய் மழை அடிக்க தொடங்குது. தொண்டரோ செய்வதறியாது திகைக்கிறாரு. மழை நின்றுவிடும் அப்படின்னு எண்ணி ஏமாந்தார். மழை நின்றபாடில்ல, பொழுது மட்டும் போய்கொண்டே இருந்தது. கங்கை பெருக்க விட்டவன் இப்பொழுது வருணனை பெருக்க விட்டான். அடியார் இடி சாய்ந்த மரம் போல நிலை தளர்ந்தார். அவரோட உடம்பு மழையாலோ குளிராலோ நடுங்கல. அடியார் மீது கொண்டுள்ள பக்தியாலும் பாசத்தாலும் ஏற்பட்டுள்ள பயத்தால நடுங்குது. அவரது கண்கள்ல நீர் மல்குது. மனம் துடிதுடித்து புலம்புறார். ஐயோ, ஏழை நான் என் செய்வேன்? தொண்டருக்கு செய்யும் திருப்பணியில இப்படி ஒரு பேரிடி விழுந்து விட்டதே. மழை ஆரம்பித்த போது வீட்டுக்கு சென்று காற்றாட உலர்த்தி இருந்தால் கூட இந்நேரம் உலர்ந்திருக்குமோ? அவ்வாறு செய்யாமல் மழை நின்றுவிடும் மழை நின்றுவிடும்னு காலம் தாழ்த்தி இப்பொழுது ஈரத்துணியோடு நிற்கிறேன். என் ஐயனுக்கு என்ன பதில் சொல்வேன்? பாவம், அவர் இந்த நேரம் குளிரால நடுங்கி கொண்டிருப்பாரே. தள்ளாத வயதுல அந்த பெரியவருக்கு இந்த அளவுக்கு பொல்லாத கொடுமையை செய்த பாவியாயிட்டேனே. வெளுத்து தர்றேன் அப்படின்னு வீரம் பேசியனா வெறும் வீணனாகிட்டேனே. அடியாருக்கு துரோகியாகிய மாறிய பின்னும் இந்த பாவி உயிரை வைத்து கொண்டு உலகில் வாழ்வதா? ஆகாது, ஆகவே ஆகாது அப்படின்னு திருக்குறிப்பு தொண்டர் துணி துவைக்கும் கருங்கல்லை நோக்கினார். தம் தலைய பாறையில மோதி உடைத்து கொள்ள போனார். அதற்கு மேல் அன்பு தொண்டனை சோதனை செய்து புண்படுத்த விரும்பவில்லை எம்பெருமான். தொண்டரை காக்க திருவுள்ளம் பற்றினார். நாயனார் தலை கல்லில் மோதி சிதறுவதற்குள்ள எம்பெருமானின் மலர்க்கை பாறையிலிருந்து வெளிப்பட்டு அவரது சிரத்தை தாங்கி காத்தது. அருட்கரம் ஒன்று தம்மோட தலையை தடுத்தது கண்டு திருக்குறிப்பு தொண்டர் திகைத்தார். அப்பொழுது வானத்திலே பேரொளி பிறந்தது. உமையாளுடன் விடையின் மீது காட்சியளித்தார் சிவபெருமான். திருக்குறிப்பு தொண்டர் கீழே விழுந்து எழுந்து சிவபெருமானை வணங்குகிறார். எம்பெருமான் அடியவரை திருமுகம் மலர நோக்கி, மூன்று உலகத்திற்கும் உம்முடைய பெருமையையும் புகழையும் வெளிப்படுத்தினோம். இனிமேல் கைலைக்கு வந்து எம்முடனே இருப்பீராக அப்படின்னு பேரருள் பாலித்தார். திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பல காலம் உலகில் வாழ்ந்து திருத்தொண்டுகள் பல செய்தார். இறுதியில இறைவன் மலரடி அணைந்து மகிழும் பேரின்பத்தை பெற்றார் திருக்குறிப்பு தொண்ட நாயனார்.